ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா போட்டு வர ஜுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் வாட்சிடுகிறேன். ஒரு பக்கம் சங்கிலியனின் கதை போக, ஒரு பக்கம் தற்போது இந்த வீரசுந்தரமுதலி அவருடைய புறப்பணம் வந்து அவருடைய கதை போய்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கண்மணி அரசகேசரி அவர்கள் இந்த மரகதவல்லியினுடைய, அதாவது இந்த மரகதவல்லிக்கு அவர் ஒரு பேத்தியை வந்துவிட்டார் தனது பூட்ட புள்ளியை பார்ப்பதற்காக. இப்போ இந்த வீரசுந்தரமுதலி பிறந்திருக்கிறார். அப்போ அந்த படையாட்சியில் இருக்கின்ற அந்த நபரும் வந்திருக்கிறார். சரி, அவருக்கும் அந்த இளவரசரை வெளியே அழைத்து அவருக்கும் காட்டப்பட்டு விட்டது. சரி, பார்த்தோன்னே இந்த கண்மணிய அரசேசரியாருக்கு ஒரு அதிர்ச்சி. ஏனென்றால் குழந்தை கொஞ்சம் சிறிது கருப்பாக இருக்கின்றது சொல்லி யார் இந்த வீரசுந்தரமுதலி என்பர். இந்த அரசகேசரியினுடைய நிறம்தான் அது. சரி, ஒரு கருப்பு சர்க்க கருப்பு சர்க்கால மண் நிறம் ஒன்று வைப்போமா. சரி, இப்போ அப்போ ஏற்கனவே இந்த கண்மணி அரசகேசரி பார்க்குறாரு, இங்கே என்னது இந்த இவர்கள் அந்த அரசகேசரி இதில் சிலர் இந்த ஏடுகளை எழுதுவதற்காக உதவி படிப்பாளராக இந்த இரவு நேரங்களிலும் அவ்வப்பொழுது இவர் கேட்கின்ற நேரத்தில் இந்த தீப்பந்தங்களை பிடிப்பது வழக்கம். அப்போ அதில் ஒருவன் இந்த படையாட்சி வீரன் வீரராக இருக்கின்ற பட்சத்தில், சரி என்னது இவருக்கு ஒரு குழந்தை, இந்த வீரசுந்தரமுதலி, இந்த வீரசுந்தரமுதலி என்று பிற்காலத்தில் அறியப்பட்ட இந்த வீரசுந்தரம் அவர்கள் பிறந்திருக்கின்ற நேரம் அவ அவருக்கும் அங்கே பிறந்திருக்கின்றது. ஆகவே இப்போ கண்மணியர் அவர் வயசு போடுறார். அப்போ அவருக்கு தெரியும், ஓ ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறந்து விட்டது. ஆகவே அதை பார்ப்ப காக்கல்ல இருப்ப. சரி, அவனுடைய கணவன் சரி இப்போ இந்த தீப்பந்தம் பிடிக்கிற இந்த விளக்கு பிடிக்கிற வேலையை விட்டுட்டு சரி அரண்மனை வேலை ஏதாவது இருந்தால் பார்க்கட்டும். சரி, அவனுக்கு சிறிது ஓய்வை கொடுப்போம். ஏற்கனவே அவன் மேலதிகமாக வேலை செய்கின்றான். இங்கு கொடுக்கப்படுகின்ற உணவை உண்கிறான். சில வேளை வீட்டை போய் தூங்குகின்ற பொழுது அந்த மனைவிக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கணவனாக இருக்கின்றான். என்ற குழந்தை ஒன்று பிறந்திருக்கின்றது, அதுக்கு இது நடக்கலாம். அந்த காலத்தில் இந்த சித்த மருத்துவர்களிடத்தான் இரவு போக வேண்டும். அவர் எங்கேயோ ஒரு தூரத்தில் இருப்பார், சில வேளை சில வேளை கிட்டே இருப்பார். அது அவர்கள் இருக்கின்ற இருப்பிடத்தை பொறு பொறுத்தது. ஆகவே அப்போ சரி இவ பார்க்குற சரி இது பேச போன பாட்டி மாதிரி தான் அது ஒரு பேரன் மாதிரி. சரி நீ போய் உன் துணைக்கு உதவியாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இந்த இரவு இந்த இவருக்கு விளக்கு பிடிக்கிற வேலையை விட்டுட்டு அவர் ஏழு சண்டை பாட்டில் எழுதுவார். நீ போய் இந்த வேலையை பார், அதுக்கு யாரும் இந்த வீதியில் இருப்பவர் யாரும் இருந்தால் அவர்களை யாரும் உதவ விரும்பினால் அவர்களை யாரும் பிடிக்கணும். சரி ஏ நீ போய் தற்பொழுது இந்த வரவைக்கு உன்னுடைய வேலையை போய் செஞ்சு கொடு. சரி நானும் இங்கே சில செய்திராடைகளை கொண்டு வந்திருக்கிறேன். சரி ஆரங்கி படிக்கல எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? ஓ நாங்கள் இங்கே மூன்று நாலு பேர் இருக்கிறோம். சரி இந்த குழந்தை பிறந்த அந்த படையாச்சி வீரர்கள் நிற்கின்றார். சரி அப்போ அவ தெரியும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. சரி நீ சிறு சிறு இந்த சேதுராணயத்தை வைத்துக்கொள், ஓ நீங்கள் இந்த அரசேசரி உதவி இருக்கிறீர்கள் பொடி. சரி மரபுவேலி என்னுடைய பேத்தியர் இன்றைக்கு உங்களுக்கு ஓய்வு, சந்தோஷமாக உங்கள் மனைவி இருந்த மனைவியுடன் கதைங்கள், அக்கா தங்கச்சி உங்கள் பெற்றோருடன் கதைங்கள். சரி இவர் தான் எங்களுடைய இளவரசர் வீரசுந்தரம். ஓ எங்களுக்கு ஒரு இளவரசர் வந்து விட்டார், நாங்கள் இனி என்ன செய்வது? ஓ இவருடைய வேலையை விட்டுட்டு அவருடைய வேலையை நாங்கள் பார்க்க வேண்டும். சரி தற்பொழுது இந்த ஓ என்ற இப்போ இளவரசர் இளவரசி இளவரசியுடைய குழந்தையை வந்து மிக இலவாக காண கிடைக்காது. இதே ஏதோ இவர்கள் கண்ட இளவரசர். சரி இவரை இவர் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். சரி என்ன செய்கிறது? இப்போ அரசேசரி பார்க்குறேன்ட்டு இந்த மனுஷன் எல்லாருக்கும் ஓய்வை கொடுத்து விட்டு நான் என்னென்று இரவு இங்கே வேறு குழந்தைய பார்க்குற வேலையை பேர் எனக்கு தெரியுது, நீ இப்போ இரவில் ஏடு எழுதுகிற விஷயத்துக்கு திரிகிற உங்கள் அரசர் வந்து என்னது ஏடு எழுதி விட்டிய அது இதுன்னு சொல்லி உன்ன கேட்டோன்னு துன்புறுத்த போகுது. ஆக நீயும் இன்னொரு அவை அந்த அவையில் அந்த ஒழுங்கான நேரத்தில் எழுதி கொடுப்பவர்கள் இதை மற்றவன் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்தான் எழுதி கொடுக்குறார்கள். உடக்கெட்ட பிரச்சனை அந்த அவருக்கு எழுதி கொடுக்கல. சரி மன்னர்கிட்ட கேட்டார், ஓ இன்னும் கொஞ்சம் கிடக்குறேன்னு சொல்லி ஒரு சாட்டை சொல்லு. இப்படி இந்த குழந்தையை பார்க்குற வேலையை மட்டும் பேர் தகப்பனாக இருந்து என்று சொல்லி இந்த கண்மணி அரசகேசரி சொல்லிவிடுகிறார். அதாவது இந்த வள்ளியம்மை அரசகேசரியுடைய தாயார். சரி ம் சரி ஒரு வேளை யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு ஓய்வு கிடைக்கின்றதான் யார் அரசகேசரி நினைத்து கொண்டு. உண்மையிலே அப்போதான் அவர் தன்னை விரல்களை பார்க்குறார். அப்பப்போது லைட்டாக வீங்கி கிடக்குது. சரியா ஓ இவ்வளத்துக்கு எழுதி இருக்கிறேன். அப்புறம் யோசிச்சு பார்க்குற அவர்களே ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதோ பிந்தி அப்படி இப்படித்தான் மன்னரிடம் ஏதோ சாட்டு போக்கு சொல்லி தான் கொடுத்து கொடுக்குறேன். சரி நான் ஏதோ ஒழுங்காக இந்த வெளியில ஏடுகளை ஏதோ கொடுத்து கொண்டிருக்கேன். சரி இப்போ இந்த இந்த பர்ராய சேகரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பர்ராய சேகரன் எழுதி இதுக்கும் பிரதி அதை சரியாக எடுப்பதற்கு யாரை விடுவர் நம்ப தகுந்தவராக இருக்க வேண்டும். சரி, அப்போ அரசர் அங்கே இருக்கின்ற நேரத்தில் இவரையும் கூப்பிட்டு வச்சு சரி பிரதி கொஞ்சம் எழுதித்தார் இவ்வாறு அரசன் கேட்கலாம். சரி, அதே நேரம் இந்த பர்ராயசேகரம் அவ்வாறு யோசித்துக் கொள்வான். சரி, அல்லது பரடிருவசிங்கருடன் இந்த வேலையை கொடுக்க கூடாது, இந்த பர்ராயசேகரத்தை பிரதி எடுத்தல் வந்து இப்போ வந்து இந்த போட்டோ காப்பி மிஷின் இருக்குது, பேப்பரை எல்லாம் கொடுத்துட்டா கிடு கிடு ரெண்டு போட்டோ காப்பி. அப்போ இது இந்த ஏடுகளை வச்சு வச்சு அவர் என்ன எழுதி வச்சுக்கிறேன்னு சொல்லி அதை பார்த்து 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 இந்த அப்போ இந்த பேரியல் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த என்னது இந்த பழைய காலத்தில் எழுத்தாணியிலே சில வகைகள் இருக்கின்றன. நீரா சில எழுத்தாணியை பார்த்தீங்கன்னா தனி நீட்டாக இருக்குது, சில இதில் ஒரு குபுள் மாதிரி சின்ன ஒரு இந்த உருண்டையாக வைத்திருப்பார், அதை பிடித்து இப்படி எழுதுகிறது. இப்படி சில சில வகைகள் என்று சொல்லியிருக்கு. சரி, இந்த ஓ எனக்கு இந்த எழுத்தாணியால் இப்போ எழுதுகின்ற வேலை தற்பொழுது குறைந்து விட்டது. காரணம் கேட்டால் சொல்லுவோம், மகன் பிறந்து விட்டான். சரி, அரசருக்கும் தெரியும் இந்த பர்ராயசேகரனுடைய மகள் மரகதவல்லியத்தை தான் திருமணம் முடித்திருக்கேன். சரி, இந்த சாட்டில் எனக்கு ஓரிரு நாட்கள் இந்த விடுமுறை எடுக்கலாம். ஏது எழுத பிந்திரால் இதை ஒரு சாட்டாக வைக்கலாம். சரி, பரவாயில்லை, இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, நானும் இந்த எழுத்து வேலையை விட்டு எனது மகனை பார்க்க வேண்டும். சரி, ஓ என்ன இதற்குள்ள அரச கண்மணி அரசகேசரி, டேய் என்னது அரசகேசரியார், உன்னுடைய நேரத்தில் ஒரு குழந்தையை பெற்று வைத்திருக்கின்றாய், யோசிப்பார். இவனை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று உனக்கு தெரியாத? ம் இவன் இரவு நேரத்தில் பிறந்திருக்கின்றான். ஆனால் அவனுக்கு இதைத்தான் பழைய காலாக்களிடம் கே கேட்க வருகின்றது. இந்த சூரியன் உதிக்கின்ற நேரத்திலே நேரத்திலே இந்த குழந்தையானவன் பிறந்திருந்தால் அவன் என்ன போடையில் இருந்திருப்பான். வேறு செய்து யோசிச்சு கொண்டார். இந்த கிழவிக்கு என்னை கிண்டல் செய்கிறது, என்னை கருப்பா மன்னரா இவ்வாறு இந்த கிழவி சொல்லாமல் சொல்லு. ம் என்ன செய்வது? ம் ஏதோ இவருடைய பேத்தியை க திருமணம் முடித்திருப்பதால் இந்த கிழவி சொல்வதெல்லாம் கேட்க வேண்டி கிடக்கின்றது. உண்மைதான். ஓ, நீ என்ன நினைக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆஹா, இந்த வயசு போனவர் சொல்வதை நீ கேட்க வேண்டும் போல இருக்கின்றது. அவ்வாறு தான் நினைத்து கொண்ட. என்னடா இது, நான் நினைப்பது எல்லாத்தையும் சரியாக புரிந்து கொள்கிறது. நாங்களும் உன் போன்ற வயதிலிருந்து தான் வயசு போனவர்கள் ஆகிவிட்டோம். நான் ஒரு சிறிது காலத்தில் இருந்து விடுவேன். ஏதோ என் பூட்ட புள்ளியை கண்ட சந்தோஷம். நான் இப்போது இருந்தால் கூட பரவாயில்லை. இவளுக்கு என்ன பேர் வைத்திருக்கிறீர்கள்? வீரசுந்தரம் என்று பேர் வைத்து. ஆகா அப்பனே முருகா, உன்னுடைய பேருக்கு உன்னுடைய பேரோ சுந்தரம். இதில் வீரம் என்பது இந்த வீரம் பொருந்திய மகனாக இவன் வர வேண்டும் என்பதால் எமது முருகப்பெருமானுடைய இந்த பெயரை அவனுக்கு வைத்திருக்கின்றாய். ஆகவே இவன் ஏதோ ஒரு வழியில் வீரத்துடன் இருக்கத்தான் வேண்டும். எங்களுடைய வெற்றி சுலோகமான வீரவேல் வெற்றிவேல் என்பதை அவனுக்கு நினைவுபடுத்த மறந்து விடாதே. ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொரு முறை இந்த போருக்கு போகின்ற பொழுது இதைத்தான் சொல்லி நாங்கள் இந்த போருக்கு புறப்படுவோம். ஆகவே இந்த முருகப்பெருமானுடைய அருள் இவனுக்கு கிட்டட்டும். இவன் நடுநிசி பிறந்தபடியால் இவருடைய ஜாதகம் தற்பொழுது பார்க்க வேண்டும். யார் அங்கே இங்கே ஜோதிடர்கள் பலர் இருப்பார்கள். படையாச்சி வீரர்கள், வன்னியர்களை உங்கள் குதிரையை தட்டுங்கள். எம்மூலையில் இரு இருப்பிரு இங்கிருக்கின்ற ஜோசிய பார்ப்பவரை மிக வேகமாக இங்கு கூட்டி வாருங்கள். நான் போவதற்குள் அவர்கள் வந்துவிட வேண்டும். இது எனது உத்தரவு. சென்று வாருங்கள். அதே நேரம் இந்த வன்னியர் படை குதிரை ஓடுகின்ற ஆதரவு அவர்கள் படையாட்சியில் அவர்கள் இவர்கள் இந்த போ போர்க்களத்திலே கரையோரமாக, அதாவது இந்த கடைசி படையிலே கடைசி கடைசி கடைசியிலே இந்த கரையோரமாக கூடுதலாக போவார்கள். இல்லாட்டி யாரை இங்கு தளபதியாக நியமித்திருக்கின்றார் அந்த தளபதி நியமி தய தளபதி நியமிக்கப்பட்ட நபரின் அவரிலிருந்து இந்த தலைப்புகள் பார்க்கப்பட்டு சில வேளை ஒரு இடையில் சேர்க்கப்படுவார்கள் இந்த படையாட்சி. இந்த படையாட்சிக்கு முன்னால் இந்த வன்னியர்கள் படை இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வன்னியர்களுடைய இந்த படை ஒரு காலத்தில் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தபடியால் அப்போ இந்த படையாட்சி என்கின்ற இந்த படையை யாரிடம் சேர்ப்பது, அதாவது எந்த இடத்துல நாங்கள் விடுவது என்ற ஒரு பிரச்சனையும் அங்கே பழைய காலத்தில் இருந்தது. அப்போ இந்த குறைவாக காணப்பட்ட இந்த வன்னியர்களுடைய படைகள் படையில் இவர்களை சேர்த்துக்குவோம். அப்போ இவர்களுக்கு சில பேருக்கு இந்த வன்னி படையாட்சி என்று சொல்லி பேர் இருக்கின்றது.
சிங்களவர்களை பார்த்தால் இந்த வன்னியாராய்ச்சி என்று சொல்லி வச்சிருக்கிறார்கள். ஆறா என்பது கத்தி, அதான் இந்த கிந்தி என்று சொல்கிறே கத்தி. இந்த இந்த படையாட்சி என்பான் ஒரு நீளமான கத்தியை வைத்திருப்பான். என்றால் இந்த கரை வழியாக போகின்ற பொழுது சிறிய கத்தியில வைத்து எதிருடன் போராட முடியாது. ஆகவே அவர்களுடைய கத்தி இந்த மன்னர்கள், தளபதி, மந்திரி, இதை விட இந்த அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதவியிலே இருக்கின்ற அவர்களுக்கு அடு இந்த நயினார் இந்த இதுகளுக்கு சம ஓரளவுக்கு சமமான நீளத்தில் இந்த கத்தி கொடுத்து வச்சிருப்பார்கள். இந்த ப படை வந்து கிட்டத்தட்ட ஒரு கரையோர கரை பக்கமாக இரண்டு புறங்களும் இப்போ தளபதி முன்னு போகிறார் ரெண்டு வைப்போம், தளபதி முன்னு போகிறார், இது இளவரசு படை, அது இது இது இருக்கின்ற மிச்ச மிச்ச படைகள் செங்குந்தர் அது இதுன்னு சொல்லி நிறைய இருக்குது. இந்த இந்த படைகள் எதே எந்தெந்த இடத்தில் விட வேணும், அதற்கு இருக்கின்ற தளபதியாக இருக்கின்றவர் அந்த தலைப்பு தான் தீர்மானிக்கின்றது இவையை வந்து எங்கே விட வேணும்னு சொல்லி. சரி, இப்போ இப்போ என்ன நடக்கின்றால், சரி இப்போ இவர்கள் போகிறார்கள், அங்கே இருக்கின்ற ஜோசியர்களை கூட்டி கொண்டு வருகின்ற. அப்போ வயசு போட ஒரு ஆள் இதை முழு முழுத்தபடி போய் கொண்டிருக்கிறார். அப்போ இப்போ ஒரு குழந்தை பிறந்து விட்டது, இனி வருகின்ற காலத்தில் இந்த நவகண்டம் அரிகண்டம் ஒன்றும் இருக்காது, இவருடைய வகரால் இந்த இவைகள் இருத்தப்படும் என்று சொல்லி ஒரு ஆள் இங்கே சொல்லி கொண்டு போகிறார். சரி, யார் அப்போ இவர் வித்தியாசமாக இருந்தார், திருநூறு ஊசி இருக்கிறார், இந்த கோடி பைக்கில் ஒன்றுங்க சாதாரண ஆளாக தெரியுது. சரி, இவரை ஒருவா கொண்டு போய் அங்கே ஒரு கால் கூட்டி கொண்டு போகணும்னு சொல்லி இப்போ இந்த வீரசுந்தர முதலியுடைய வீட்டுக்கு சிறிய தூரத்திலே இவர் இவரை கூட்டிக் கொண்டு வந்தாச்சு. சரி, அப்போ இவரையும் வச்சிருக்கிறோம், இங்கே இருக்கிறார்கள். இந்த இவருடைய ஜோ ஜோதிடத்தை கடிபடுது. இப்போ இரவிலே பிறந்த குழந்தை என்பதால் இவர் இவருக்கு என்னென்ன நடக்கும், இவர் எப்படி இருப்பார், ஆத்தி இதெல்லாம் சரியாக சொல்லுவோம், இவை கேட்டுக்கொள்வோம். ஓ சரி. அப்போ இந்த கண்மணி அரசை எதிர்பார்த்த விடயம் இங்கு சொல்லப்படுகின்றது. இப்போ அதில் கொஞ்சம் அவருக்கு ஒரு சந்தோஷம். சரி, என்னுடைய பூட்ட புள்ளி எதிர்காலத்தில் வந்து இப்படி இப்படிலாம் வருவான். சரி, இப்போ இவர் இளவரசராக வருகிறார், அவர் ஒரு இளவரசராக, அதாவது மணிமுடி சூடக்கூடிய ஒரு மகனாக வருகிறாண்டா இல்லை, ஆகக்கூடிய ஒரு கட்டளைக்குரிய ஒரு தளபதி, இல்லாட்டில் இந்த இந்த வரிகளை சே சேகரித்து இந்த அரண்மனை குற்ற வேலை. ஆனால் வீரத்திலேயும் ஒரு வல்லவை பொருந்திய ஒரு ஆளாக இருப்பார். இவர் அவ்வப்பொழுது அவருடைய வீரர்கள் தென்படும். நேரடியாக அவருடைய வீரர்கள் இந்த மக்களால் சரி, அவர் அந்த ஆபத்து கிட்டே இருந்துதான் திடீரென்று உதவி போவார். அப் இந்த திடீரென்று உதவிட்டு போவார். அப்படி ஒரு நிலைமையான குழந்தை தான் இது. சரி, அப்போ இவருக்கு அந்த குதிரைன்ற கலர் கூட தீர்மானித்து விட்டார், நிறம் கூட தீர்மானிச்சார். இப்போ இவருக்கு வந்து நீங்கள் மன்ற கலரில் இந்த தளபதியாக்கள் கூடுதலாக இந்த இதில் வெள்ளை அடிச்சிருக்கு இந்த முன்னுக்கு. இப்போ இவ்வாறான ஒரு குதிரை தான் கொடுப்பது வழக்கம். அரசருக்கு கூடுதலாக வெள்ளை குதிரை, சில வெள்ளை குதிரை எடுக்க முடியாது போனால் வெள்ளையில் சிறிது சிறிது கருப்பு, இந்த எங்கேயாவது தூரல் மாதிரி கலர்கள் அப்படி இப்படி இருக்குது, அப்படியான குதிரை இதான் கூடுதலாக அரசர் பாவிப்பார். வேறு கலர் வேறு நிறத்தில் இருக்க குதிரை பாவிப்பது சரி. இப்போ இது உங்களுக்கு தெரிந்திருக்க ஒரு எதிர்காலத்தில். இப்போ வீரசுந்தர அவருக்கு சொல்லி கொண்டு வரப்பட்ட இதெல்லாம் குடுபடுது துணிகள், அதுகள் காப்புகள், மோதிரம், அது இது இவருக்கு திருநூறு அந்த அரச அரசர் அந்த காலத்தில் எவ்வாறு திருநூறு அணிகிறார்கள் அந்த அது அது மாதிரி அடையாளம். மற்றது இந்த இவருக்குரிய அந்த திருநூறு அதுக்குரிய சின்னம் அது இதெல்லாம் சரியாக வச்சாச்சு. யாருக்கு குழந்தையாக இருக்கின்ற பருவத்திலே சரி. ஓ அதே நேரம் இந்த சங்கிலிய மன்னருக்கு இந்த என்னது இந்த போர்த்துக்கேயர்கள் அவ்வப்பொழுது தொல்லை கொடுப்பதும், கடைசி நேரத்திலே இந்த போர்த்துக்கேயர் ஒருவர் வருகிறார் இந்த சங்கிலியுடைய அரண்மனைக்கு. அவன் சொல்லுகிறான் என்றால், நீங்கள் வருடத்துக்கு ஜானதரோடும் அதிரோடும் இதரோடும் கொஞ்சம் சொல்லி கொண்டிருக்கிறான். சங்கிலியருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவனுக்கு கோபம் வருகின்றான். அவனுக்கு முன்னால் காட்ட முடியாது. சரி, இவனை பருப்பு அனுப்ப வேண்டும், இங்கு ஜாடைகள் தருவதற்கில்லை, நாங்கள் வேறுபடால் ஏதா நிதியில் ஏதா பார்க்கிறோம், ஜாடை தருவதற்கில்லை என்றால் ஜாடை எங்களிடம் மிகவும் குறைவாக இருக்கின்றன, நாங்கள் வேறொருவரிடம் கேட்க முடியாது, இது எங்களுடைய அரண்மனை சார்ந்த ஒரு ஜாடைகளாக இருக்கின்றன. அதாவது இந்த தற்பொழுது சொல்லப்படுகின்ற இந்த வீரமாகாளி கோயில் என்று சொல்லி அந்த இடத்துல ஜாடை கட்டி வச்சிருப்பார்கள். அப்போ அதுக்கு பொறுப்பாக சில பணிக்கர்கள் இருப்பார்கள். இதே போல் இந்த தூய்வகரடி தக்க தற்பொழுது இந்த திக்கம் என்று அழைக்கப்படுகின்ற இது ஒல்லாந்த காலத்தில் திக்கம் என்று இந்த பெயர்கள் மாற்றினார்கள். அப்போ அந்த இடத்துல ஒரு பணிக்கர் கோயில் இருக்கின்ற, அப்போ அந்த இடத்திலேயும் இந்த ஜாடையை பராமரிக்கின்ற அந்த மக்கள் அவர்களும் இந்த போருக்கான ஜாடையை அப்போ அதுக்கு சரியாக சாப்பாடு கொடுக்க வேண்டும், அதை சரியான முறையில் வள வளர்க்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல். அப்போ இவ்வாறு எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற. அப்போ இவரது பிரச்சனை மன ஜாடையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஜாடையை விலை கூடினது, இதை வாங்குவதற்கு அரண்மனையிலே செல்வங்கள் கூடுதலான செல்வங்கள் போய்விடும் என்ற ஜாடை அப்பொழுது ஒரு விலை கூடிய ஒரு மிருகமாகவே பா பார்க்கப்பட்டது.
அப்போ இவர்கள் இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டு எங்களை பிடிச்சி எங்கட நாட்டுக்குள்ளே வந்து இவ்வாறெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கார்கள். அப்போ பெரியெல்லாம் மேற்கொண்டு கட்டையில் அது பாப்ப உடனே என்ன செய்கிறான் பிடுங்குறாண்டு. சரி, இவர்களை ஓட ஓட விரட்டுவார் என்னுடைய வேலை என்று தன் மனதிற்குள் வைத்துக் கொண்டார். மீண்டும் ஒரு யாழ் ராட்சிய கதைகளினூடாக உங்களை சந்திக்கும் வரை இனி சங்களுடைய மனைவியார், அவருடைய புதல்வர்கள் மூன்று பேர், அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், இவ்வாறான கதைகள். இனி அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் என்று சொல்லி இவ்வாறு இந்த கதை போக இருக்கின்றது. கடைசியில் இந்த கதை எவ்வாறு நிறைவுக்கு வருகிறது, அதாவது இந்த யாழ் ராட்சி எவ்வாறு வீழ்ச்சி அடைந்தது, இதில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வருவதற்கு ஏதாவது நட நடந்தது, அந்த மாற்றங்கள் இங்கு வந்ததா? அதே நேரம் இந்த ஜோசியக்காரர்கள் ஒருவன் என்ன சொல்கிறான், இந்த இலங்கைக்கு என்னென்ன நடந்தன என்பதை அடுத்த காணொளியில்.